தயவு. பதிவு 121. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் 1215, 1216. தலைப்பு இயற்கை விளக்கம். இயற்கை விளக்கம். சித்து சித்து என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. அருள் விளக்க உரை. இயற்கை உண்மையை சத்து என்றும் இயற்கை விளக்கத்தை சித்து என்றும் குறிக்கப்படுகின்றது. உள்ளதும் விளங்குவதும், உள்ளதும் விளங்குவதும் ஒன்றாம் பரம்பொருளின் ஈரியல்பே ஆகும். இயற்கை உண்மைதான் எங்கும் நீக்கமில்லாது, என்றும் நீக்கமில்லாது எங்கும் நிரம்பி எல்லா தோற்றங்களுக்கும் தாயகமாய் ஒருவடித்தாய் இருக்கின்றதாம். இதுதான் ஒன்றான மெய்ப்பொருள், பரம்பொருள், இறைவன், கடவுள் என்று மெய்யுணர்ந்த ஞானியர் யாவரும் அறிந்துள்ளனர். இப்படியுள்ள சத்துப்பொருள், இப்படி உள்ள சத்துப்பொருள், இயற்கை உண்மை ஆகிய சத்துப்பொருள் ஒரு நிலையாய் ஆவதும் அழிவதும் இன்றி எங்கும் நீக்கமர நிறைந்து இருக்கின்றது. எனினும் வெளிப்படையாய் தோற்றாது அருவமாய் உள்ளதாம். இவ்வாறு சத்து மாத்திரமாய் இருந்தால் அது எவ்வளவு காலம் இருந்தும் ஒரு பயனும் ஏற்படாது. ஆகையால் இருப்பதும் இல்லாததும் ஒன்று என்று ஆகிவிடும். உண்மையில் இந்த சத்துப்பொருள் இருந்து வருகின்றதை அதன் இயல்பாகிய புற விளக்க நிலையால் பலவாய் விளங்கிக் கொண்டே இருக்கின்றதாம். இந்த சத்தின் விளக்கமே சித்து எனப்படுகிறது. இந்த இயற்கை உண்மை ஆகிய சத்தின் விளக்கமே இயற்கை விளக்கமாகிய சித்து எனப்படுகிறது. சத்தின் இயல்பே சித்து என்பதுமாம். இந்த சித்விளக்கம் என்றும் உள்ள சத்தின் தன்மையாய் உள்ளதால் இதுவும் இந்த சித்விளக்கமும் என்றும் உள்ளதே என்பது தெளிவு. இதுதான் இங்கு என்றும் உள்ளதுவாய் விளங்குவதாக முதற்கண் குறிக்கப்படுகின்றது. அடுத்து சத்து பொருள் எங்கும் ஒரு நிறைவாய் அகண்டமாய் இருக்கின்ற காரணத்தால் அதன் விளக்கமும் எங்கும் நிறைந்தே விளங்குதல் இயல்பே. சத்துப்பொருள் அருவமாய் உள்ளீடாய் மறைந்து இருப்பது. சத்துப்பொருள் அருவமாய் உள்ளீடாய் மறைந்து இருப்பது. ஆனால் அதன் சித்விளக்கமோ உருவாய் வெளிப்படையாய் பலவாய் விளங்கிக் கொண்டே உள்ளதாம். ஆகையால் இந்த பிரபஞ்சமும் இதன் அனந்த வண்ண பேத தோற்றங்களும் சித் விளக்கமாகவே உள்ளதாம். ஆகையால் இந்த பிரபஞ்சமும் இதன் அனந்த வண்ண பேத தோற்றங்களும் சித் விளக்கமாகவே உள்ளதாம். எனவே புறத்தே காணப்படுகின்ற அறியப்படுகின்ற ஒவ்வொன்றும் சச்சித் விளக்கத் தோற்றமே ஆகும். இதிலே சத்து அருவமாயும் சித்து உருவாயும் இருக்கின்றன. இதனால் எப்பொருளும் எவ்வடிவும் கடவுளின் சச்சித் மயமான அருவுருவத் தோற்றங்களே என்பது உண்மையாம். இதனால் தான் நமது இறைவர் என்றும் எங்கும் உள்ளவர் என்றும் எல்லாம் ஆனவர் என்றும் குறிக்கப்படுகின்றது. இப்படி கடவுள் எல்லாமாய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற உண்மை உள்ளபடி அறியப்படாமல் கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்றும், கல்லிலும் செம்பிலும் இருப்பார் என்றும், எங்கள் இறைவன் என்றும் மனவாக்குக்கு எட்டாது அகத்தே இருக்கும் ஒன்றுதான் உண்மை கடவுளே தவிர புறத்தோற்றங்கள் யாவும் மாயை மித்தை என்றும், பதியாகிய கடவுள் பசுபாசங்களுக்கு அதீதமாயிருந்து ஆண்டு கொண்டுள்ளார் என்றும், மனிதன் கடவுளை பிரிந்து உலகில் வந்து பிறந்து பாவ புண்ணியங்களால் அவத்தைகள் அடைந்து பின்னர் திருவருளை வேண்டி இந்த உலக வாழ்வை நீத்து மறுபடியும் கடவுளை அடைவான் என்றும், உலகில் பாவம் நிறைகின்ற போது கடவுளே மேல்நிலை நின்று இங்கு வந்து அவதாரம் செய்து மக்களை காப்பாற்றி அவதார காரியம் நிறைவேறிய பின் முன்னிருந்த தன்னிலைக்கே கடவுள் சென்று விடுகின்றார் என்றும் பலர் பலவாக முன்னுக்கு பின் முரணாக உண்மை அறியாது சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். அந்த கற்பனை கூற்றுகளும் அறியா நம்பிக்கைகளும் ஒழிந்து உள்ளது உள்ளபடி விளங்கச் செய்யவும் எல்லோரும் சத்தாம் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்று அன்பினால் கூடி வாழ்ந்து இன்பம் காணவும் இது சமயம் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தானே எல்லோர் உளத்தும் உதயமாகி உள்ளார். அதனை அறிந்து அடைந்து பெருநலம் பெற இந்த விளக்கம் ஈண்டு இப்போது திருவருளால் வெளியாகின்றது. அடுத்து அகவல் வரிகள் 1617, 1618. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கோ என் தனி சித்தே. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கோ என் தனி சித்தே. உரை விளக்கம். இந்த பிரபஞ்சம் அனந்த வண்ண பொருள் மயமாய் விளங்குவதை புறத்தே காண்கின்றோம். எல்லா பொருள்களும் உருவாகி விளங்குவதை அறிகின்றோம். இந்த உருவ நிலை எய்துவதற்கு முன் அப்பொருள்கள் சூக்கும அருவ நிலையில் இருந்துதான் வெளிப்பட்டுள்ளனவாம். அந்த அருவ நிலையை பொருளாக உறைந்து உருவுறச் செய்வதும் பொருள்களை அணு அணுவாக பிரித்து அருவமாகச் செய்வதும் சித்து செயல்களே ஆகும். சத்து பொருள்கள் சக்தியாக மாறுவதும் சக்தியை பொருளாக மாற்றுவதும் இந்த உலகம் அறிந்து கொண்டுள்ளதே ஆகும். சக்திகள் பலவாக இவ்வுலகிடை இருந்து விளங்குகின்றதையும் செயல்பட்டு கொண்டிருப்பதையும் காண்கின்றோம். ஆற்றலை சக்தி என்றும் அந்த ஆற்றலை கொண்டு விளங்கும் பொருள்கள், உயிர்கள், நிலைகள் எல்லாம் சத்தர்கள் என்றும் கொல்லப்படும். இதனால் ஒப்பற்ற சத்து பொருள் எத்தனையோ வித சக்திகளாய் அணுமுதல் அண்ட கோடிகள் வரையுமான பொருள்களை இயக்குகின்ற கிரியா சக்தியாகவும், உயிர்களில் ஜீவசக்தியாயும், புலன்களில் உணர்வாயும், மனதில் அறிவு ஆற்றலாயும், கடவுள் ஆன்மாவில் யோகானுபவ சக்தியாயும், மேல் கடவுள் நிலையில் பேரருள் அனுபவமாயும் விளங்குகின்றதாம். சத்திலிருந்து வெளியாகின்ற அதன் ஆற்றல் சித்தாக இருக்கின்றது என காண்கின்றோம். அந்த ஆற்றல் சித் வடிவங்களாக உள்ளது எனவும் அறிந்தோம். அத்தோடு அந்த சித்தே பலவாகிய ஆற்றல்களாக அல்லது சக்திகளாக விளங்குகின்றது என்பதையும் உணர்கின்றோம். இயற்கையில் அருவாய் உள்ளது எங்கும் நிறை நித்திய சத்து எனவும், அந்த நிறை சத்து நின்று உருவ வடிவங்கள் விளங்குகின்றன எனவும், தோற்ற ஆற்றல்களாய் விளங்குகின்றனவும் சித்தின் அம்சமே என்பது உண்மையாம். சித் விளக்க ஆற்றல்களைத்தான் உலகில் பலவாகிய சக்திகளாக அறிவிக்கப்படுகின்றோம். அந்த சக்திகளை கொண்டு விளங்குகின்ற பொருள்களும் இயக்கங்களும் உயிரின வடிவங்களும் ஆன்மாக்களும் சக்தி சித்திகளை பெற்றவர்களும் சத்தர்கள் எனப்படுகின்றனர். இந்த சத்தர்கள் எல்லாம் மொத்தத்தில் சித்தின் விளக்கங்களே ஆகும். சத்து அருவ நிறைவாயிருக்கின்றது, சித்தோ தோற்ற ஏகதேசங்களாய் விளங்குகின்றதாம். அடுத்து அகவல் வரிகள் 1219, 1220.
தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே. அருள் விளக்கம். ஒப்பற்ற சித்தின் விளக்கம் பொருள்களாயும் ஆற்றல்களாயும் உள்ளதாய் கண்டோம். இப்போது அந்த சித்தே பலவாகிய தத்துவங்களாகியும் அந்த தத்துவங்களை ஏற்று விளங்கும் தத்துவிகளாகவும் உள்ளதாய் ஈண்டு குறிக்கப்படுகின்றது. தத்துவம் என்பது ஒன்றன் உண்மை இயல்பு ஆகும். தத்துவம் என்பது ஒன்றன் உண்மை இயல்பு ஆகும். இந்த தத்துவங்கள் தூள சூக்கும காரண வடிவங்களாயும் பூத பௌதீக அண்ட பிண்டங்களாகவும் சட சித்துப் பொருள்களாகவும் பூமி முதல் நாதம் ஈராகிய 36 தத்துவங்களாகவும் சிவசக்தி தத்துவம் பரதத்துவம் முதலான 96 தத்துவங்களாகவும் இத்தத்துவங்களை கொண்டு விளங்கும் ஆதார தத்துவிகளாகவும் விளங்கி கொண்டு நித்தியமாய் நிலவுகின்ற ஒன்றுதான் நமது அருட்பெருஞ்சோதி சித்விளக்கப் பொருளாகும். தத் தத் என்றால் அது என கூறப்பட்டது. அது எது? அது என்பது சத்தாகிய உண்மை விளக்க பரம்பொருளை சுட்டுவதாம். எப்படி என்பதை சற்று ஆய்வாம். அது அது என்பதை பிரிக்க வேண்டும். அதாவது ஆ பிளஸ் இத் பிளஸ் உ, ஆ இத் உ ஈக்குவல் டு அது என பிரித்தறியும் போது தகர மெய்ப்பொருள், தகர மெய்ப்பொருள் 6 ஆதாரங்களுக்கு மேற்பட்ட ஏழாவதாகிய நிராதாரத்து இலங்கும் சத்தாம் பரம்பொருளை சுட்டுவதாய் அறிகின்றோம். இத் என்ற மெய்யெழுத்து ஏழாவது மெய்வரிசையில் வருகின்றது. இதனால் அது என்பது கடவுளே என்று அறியலாகின்றது.
இந்த அது என்னும் பரம்பொருள் சத்தாகி இருப்பதோடு சித்தாகவும் விளங்கி கொண்டுள்ளதே அந்த பரத்தின் இயல்பு ஆகும். இந்த சத்தின் தன்மையே சித்து, இந்த சத்தின் தன்மையே சித்து என முன்னம் அறியப்படாததால் அந்த தத்தின் சுபாவமாகிய சித் விளக்கம் சரியாய் விளங்கவில்லை. அந்த தத்தினுடைய இயல்பு சித் விளக்கமாய் அது நம் மெய்யுணர்வாம் அருள் அறிவாய் விளங்குகின்றதை புரிந்து கொள்ளும் போது அந்த சித்தாம் அருளே நாமாக இருப்பதை அறிகின்றோம். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். இந்த சத்தின் தன்மையே சித்து என முன்னம் அறியப்படாததால் அந்த தத்தின் சுபாவமாகிய சித் விளக்கம் சரியாய் விளங்கவில்லை. அந்த தத்தினுடைய இயல்பு சித் விளக்கமாய், தத்தினுடைய இயல்பு சித் விளக்கமாய் அது நம் மெய்யுணர்வாம் அருள் அறிவாய், நம் மெய்யுணர்வாம் அருள் அறிவாய் விளங்குகின்றதை புரிந்து கொள்ளும் போது அந்த சித்தாம் அருளே நாமாக இருப்பதை அறிகின்றோம். அதுவாக இருக்கும் கடவுளின் தன்மையாம் அருளே நாம் என்பது தெளிவாம். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். அதன் சித்தாம் அருளே நாமாக இருப்பதை அறிகின்றோம். அதுவாக இருக்கும் கடவுளின் தன்மையாம் அருளே நாம் என்பது தெளிவாம். மனிதன் உண்மை அறியாத மன அறிவு கொண்டுள்ள வரையும் தன்னை தேக வடிவினனாகவே கருதி கொண்டிருக்கின்றான். மனிதன் உண்மை அறியாத மன அறிவு கொண்டுள்ள வரையும் தன்னை தேக வடிவினனாகவே, உடல் வடிவினனாகவே, மாமிச உருவினனாகவே கருதி கொண்டிருக்கின்றான். இந்த மனோ அறிவுக்கு அப்பால் சென்று மெய்யறிவு பெற்று உள் விளங்கும் கடவுள் ஆன்மாவை தன் உண்மை வடிவமாக கண்டவன் தேக உருவினன் தான் அல்ல. தேக உருவினன் தான் அல்ல.
ஆன்ம ஞான அறிவு சொரூபியே தான் என்ற முடிவுக்கு வருகின்றான். இது வேதாந்தியின் ஆன்ம பாவனா நிலையாம். இந்நிலை ஓர்ந்து கொண்டவனே தன்னை அண்டி வந்து தெளிவு பெற முயல்கின்றவனுக்கு கடவுளும் அதன் தன்மையும் கூடிய உண்மையை ஒருவாறு விளக்கி கூறி, நீ தேக வடிவினன் அல்ல, உண்மையில் விளங்கும் கடவுளான்மாவான ஒன்றே நீ அல்லது அதுவே நீ என்று உபதேசிக்கின்றான். இந்த அது நீ என்பதுவே தத்துவம் என்றனர். துவம் என்றால் நீ ஆகும். தவமான சத்திய ஞான பொதுவில் துவம் ஆர் துரியம் சொரூபமதாமே. தவமான சத்திய ஞான பொதுவில் துவம் ஆர் துரியம் சொரூபமதாமே. இது திருமந்திர உபதேசம். தவ திருவாளர் சத்திய ஞான சபையாம் பொதுவில் தம்மை தாம் மெய்ஞான பொருளாம் துரிய வடிவில் கண்டு நிற்கின்றனர். சத்து அதுவாகிய கடவுள் என்னும்போது அதன் சித்து விளக்கமாய் திகழ்கின்ற அருள் ஞானமே நீ என்று பிறர்க்கு கூறுவதும் அதுவே நாம் என்று அனுபவத்தில் கொண்டு விளங்குவதும் உண்மையாம். ஆகவே நம் உண்மையும் இறை உண்மையும் ஒன்றேயாய். ஆகவே நம் உண்மையும் இறை உண்மையும் ஒன்றேயாய் சச்சித் வண்ணமாய் இருக்கின்றதாம். இயற்கையில் உள்ளது சச்சித் இறைவனே. அதுவே எல்லாமாயும் நாமாயும் விளங்குகின்றதாம், விளங்குகின்றோம். அடுத்து அகவல் வரிகள் 1221, 1222. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய், படிநிலை பலவாய் பதநிலை பலவாய், இடிவர விளங்கிடும் என் தனி சித்தே, இடிவர விளங்கிடும் என் தனி சித்தே. அருள் விளக்க உரை. படி என்ற சொல் நம் நில உலகை குறிப்பது. இதுபோன்ற பலவாகிய நில உலகங்கள் உள்ளனவாம். இந்த படி எப்படி உண்டானது என்றால், எங்கும் நிறை சத்திற்கு உரிய சித் சக்தியின் அசைவால் பூத அணுக்கள் அனந்தம் தோன்றி ஜோதி கோளங்கள் உண்டாகி அவற்றினின்று ஐம்பூத பொருள்களும் ஆற்றல்களும் வெளிப்பட்டு கோட்களும் நில உலகும் தோன்றியுள்ளனவாம். இந்த நில உலகில்தான் எல்லா சக்திகளும் எல்லா பொருள்களும் எல்லா தத்துவங்களும் வந்து வந்து படிந்து படிந்து இந்த உலகை நிறைத்து மனித வாழ்வுக்கு உகந்ததாய் யாவையும் தோற்றுவித்துள்ளனவாம். இப்படி யாவும் படிந்து படிந்து விளைவு கொண்டுள்ளதால் இதற்கு படி என்ற பெயரே வந்துள்ளது. ஆகவே இந்த பூமியும் இதுபோன்ற பூமிகளுமே மனித வாழ்வுக்கு ஏற்றதாய் அமைந்துள்ளன என்பதும், பிற கோட்களிலும் ஒளி கோலங்களிலும் மக்கள் வாழ சுத்த நெறி பற்றி சுகவாழ்வு பெற முடியாதாம். ஒவ்வொரு விண்மீனும் நம் ஞாயிறு போன்றும் அதற்கு மேல் பன்மடங்கு பெரியதாகவும் உள்ள ஜோதி கோலங்களே ஆகும். அது வெகு தொலைவில் உள்ளதால் விண்மீன் போல் ஒரு சிறு நட்சத்திரம் போல் ஒளிர்கின்றது. உண்மையில் நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஞாயிறே ஆகும். ஞாயிற்றினை சூழ மனிதன் வாழ் பூமியும் பிற கோள்களும் சுற்றி கொண்டிருக்கின்றன போல ஒவ்வொரு நட்சத்திர ஜோதியை சூழ, அதாவது சூரியனை சூழ நில உலகும் மற்ற கிரகங்களும் இயங்கிக் கொண்டுள்ளனவாம். இதனால் நமது நில உலகம் போல் இன்னும் எத்தனையோ கோடி கோடி உள்ளனவாம். இதுவே படிநிலை பலவாய் என்று பகரப்பட்டுள்ளது. இந்த படிகளில் மக்கள் எவ்வளவோ காலமாக வாழ்ந்து வாழ்ந்து மடிந்து மடிந்து வருகின்றனர். இவர்கள் அறிவாலும் பிற ஆற்றல்களாலும் மேல்நிலையுற்று விளங்க கருதி பெருமுயற்சி செய்து கொண்டுள்ளனர். அந்த முயற்சிகளால் தக்க பயனும் பக்குவ நிலையும் அடைந்தே வருகின்றனர். அந்த பதவி நிலையும் பல பல படித்தரங்களாய் அமைந்துள்ளனவாம். இவ்வளவும் இடிவு அற, அதாவது சிதைந்து ஒழிந்து மறைந்து விடாமல் திகழ்ந்து நிறைவு பெற ஓங்கிக் கொண்டுள்ளனவாம். இதுதான் நம் சித்தின் வளர்ச்சி முறையாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.